எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகாருண் உங்கள் என்ன குழந்தைங்களா இந்த வாரம் என்ன கதை இருக்கும் யோசிங்க யோசிங்க சரி கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கல நான் ஒரு குறிப்பு தரவா இந்த கதையில் வரப்போகிறது ரெண்டு விதமான பறவைகள் அது ரெண்டுத்துக்குமே எப்பவும் ஒன்றோட ஒன்று பகை ஒன்று ஐஸ்வர்யம் தரக்கூடியதுன்னு சிலர் சொல்லுவாங்க இன்னொன்று நம்ம பித்ருக்களுக்கு சமானம்னு சொல்லுவாங்க என்னது ஐஸ்வர்யம் பித்ரு இதெல்லாம் எனக்கு புரியவே இல்லையே அப்படின்னா உங்கள் அப்பா அம்மா கிட்டே கேளுங்க சரி இப்போது சுலபமாக ஒரு குறிப்பு தரவா ஒன்றுக்கு ராத்திரியில் நல்லா கண்ணு தெரியும் இன்னொன்று பகல்ல தான் இற தேடும் கண்டுபிடிச்சிட்டிங்களா சவ்வாஷ் ஆமாம் காகமும் ஆந்தையும் தான் இந்த கதையை உங்களுக்காக எழுதி கொடுத்தது என்னோட தோழி பவ்யா மதுரை மாவட்டத்தில் கீழ்கொயில் குடின்னு ஒரு கிராமம் இருக்குது ஊர் பேரில் குயில் இருந்தாலும் நம்ம கதையில் வரப்போகிறது காக்காவும் ஆந்தையும் தான் அந்த கிராமத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஆலமரம் இருந்தது அந்த ஆலமரத்துக்கு இடையில் ஒரு காக்கா கூட்டம் கூடு கட்டி வாழ்ந்து வந்துச்சு அதே மரத்தோட எதிரில் இன்னொரு மரத்தில் ஒரு ஆந்த கூட்டம் வாழ்ந்துச்சு இந்த காகத்துக்கும் ஆந்தைக்கும் எப்பவுமே ஜென்ம பகன்னு நான் முன்னாடியே சொன்னேன்ல அதனால் எப்போவுமே ரெண்டுத்துக்கும் சண்டை தான் எதிர் எதிரில் இருந்தால் கேட்கவா வேணும் ஆந்த கூட்டம் தங்களோட வலிமையை காட்டவும் காகங்களை சண்டைக்கு இழுக்கவும் நினச்சி ராத்திரியில் தனியாக கிளையில் ஏதாவது ஒரு காக்கா உட்காந்துக்கிட்டு இருந்தால் போதும் ஆந்தைங்களுக்கு ராத்திரியில் நல்லா கண் பார்வை தெரியும்ல அதனால பகல் முழுக்க இற தேடி களைச்சு போயிருக்கிற காக்கையை ராத்திரியில் போய் நல்லா தொந்தரவு பண்ணும் அதே மாதிரி ஒருவேளை ஆந்தை ஏதாவது ஒன்று பகல் நேரத்துல காக்காங்க கண்ணுல பட்டுச்சோ அவ்வளோதான் இந்த மாதிரி மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க இதுக்கு ஏதாவது எப்படியாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு காக்கா கூட்டத்துல இருந்த ஒரு காக்கா ராஜா கிட்ட போய் தினமும் இந்த ஆந்த கூட்டம் தொந்தரவு பண்ணுது அதுங்க தொல்லை தாங்க முடியல ராஜா எதாவது பண்ணுங்க ராஜா எதாவது பண்ணுங்கன்னு நொய்யும் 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 நொயின்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சான் அதுக்கு அந்த ராஜா சண்டை போட்டு ஜெயிக்கிற மாதிரி எனக்கு தெரியலை நம்ம வேணா வேறு இடம் பார்த்துக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிச்சு வயசான அந்த ராஜா சொன்னது மற்ற காக்காங்களுக்கெல்லாம் சரியா ஏன் இவங்கள பார்த்து பயந்துடணும் அவங்களுக்கு ஒரு நல்ல பாடம் சொல்லி தரணும் அதுங்களை இங்கேருந்து விரட்டி அடிக்கணும் சொல்லிச்சான் அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு காக்கா என் கிட்ட ஒரு யோசனை சண்டை போட்டு விரட்ட நம்ம கிட்ட ஆழ்வலம் கம்மி அதனால ஒரு நாடகம் தான் அதுங்கள ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிச்சான் அதுக்கு ராஜா காக்கா நாடகம்லாம் வேண்டான்னு சொல்லிச்சான் அதை இந்த காக்கா கேட்கல ராஜா நீங்கள் எப்படிதான் சொல்லுவீங்க நான் சொல்றத கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை சொல்லிச்சான் அது என்ன யோசனை தெரியுமா ரொம்ப மோசமான யோசனை குழந்தைங்களா இந்த காக்காங்கெல்லாம் சேர்ந்து யோசனை சொன்ன காக்காவை துரத்தி அடிக்கிற மாதிரி ஒரு நாடகம் ஆடணும் அப்போது இந்த காக்கா கோச்சுக்கிட்டு போய் சமணர் மேலே மேலே போய் உட்காந்துக்குமா அந்த கூட்டத்துக்கு நேராக போய் அழுமா இந்த மாதிரி என்ன வந்து இருந்து விரட்டிட்டாங்கன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுமா அதை கேட்ட ஆந்தக்கூட்டம் பாவப்பட்டு காக்காவை தங்களோட சேர்த்துக்கும்போது ராத்திரி வேளையில் ஆந்தைங்கள்லாம் இற தேட போகும்போது அவங்க கூட்டில் தீ வச்சுடலான்னு தான் இந்த காக்கா சொன்ன யோசனை ரொம்ப மோசம் இல்லை குழந்தைங்களா இதை கேட்ட மற்ற காக்காங்கெல்லாம் சுபாஷ் பலே சரியான யோசனை அது இதுன்னு ஒரே ஆரவாரம் பண்ணுச்சான் ஆனால் அந்த ராஜா எனக்கென்னவோ இந்த யோசனை சரியாக தோணலை நான் சொல்கிறத கேளுங்க இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு அறிவுரை சொல்லிச்சான் அதெல்லாம் இந்த காக்கா கேட்குற மாதிரி இல்லை திட்டம் போட்ட மாதிரியே மற்ற காக்காங்கெல்லாம் சேர்ந்து நாடகம் பண்ணி இந்த யோசனை கொடுத்த காக்கா இருக்கே அதை துரத்தி விட்டுருச்சான் இந்த காக்காவும் சமணர் மலை மேல பறந்து போய் சோகமாக உட்காந்துக்குச்சான் இந்த நாடகத்தை பார்த்துட்டு இருந்த ஆந்த குஞ்சு ஒன்று இந்த காக்கா கிட்ட வந்து நீ கவலைப்படாத நான் உங்களை என்னோட ராஜா கிட்ட கூட்டிட்டு போற அப்படின்னு சொல்லிச்சு காக்கா நினச்ச மாதிரியே ஆந்த கூட்டம் அவங்க வசிப்பிடத்துக்கே அதை கூட்டிகிட்டு போய் அங்கே அடைக்கலமும் கொடுத்துச்சான் அதுக்கு பிரதி உபகாரமாக எதிரில் ஆலமரத்தில் இருக்கிற காக்கா கூட்டத்தை அங்கேருந்து எப்படியாச்சும் விரட்டி அடிக்கணும்னு ஆந்தைகள் அந்த காக்கா கிட்டே கேட்டுச்சான் காக்காவும் அதுக்கு சம்மதம்னு சொல்லிச்சான் நாள் போக போக அங்கே இருந்த ஆந்தைகளும் ஆந்தை குட்டிகளும் காக்காவுக்கு ரொம்ப உதவி பண்ணிச்சான் பத்திரமா பார்த்துக்குச்சான் சாப்பிட ஏதாவது கொண்டு வந்து கொடுத்துச்சான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த அந்த காக்காவுக்கு மனசு உறுத்த ஆரம்பிச்சிருச்சு அடடா இவங்க நம்ம கிட்ட இவ்வளோ அன்போடையும் நம்பிக்கையோடையும் இருக்காங்களே நம்ம யோசனை ரொம்ப கொடூரமானதா இருக்கே அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுச்சு ஏன் தெரியுமா அதுக்கு இவங்க கூட சேர்ந்து தன்னோட காக்கா கூட்டத்துக்கு துரோகம் பண்றதும் தப்புன்னு தெரிஞ்சிருச்சு இந்த ஆந்தயங்களை அழிக்கணும்னு நினைச்சதும் தப்புன்னு தெரிஞ்சிருச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம தான் அந்த காக்கா அழுதுச்சு இதை பார்த்து அந்த குட்டி ஆந்த பரிவா காக்கா கிட்ட வந்து காக்கா நீ ஏன் அழற உன் நீ விரட்ட பட்ஜியா அப்படின்னு கேட்டுச்சான் கரிசனத்தோட வந்து கேட்ட குட்டி ஆந்தைய பார்த்ததும் காக்காக்கு மனசு தாங்கவே இல்லை நடந்ததெல்லாம் குட்டி ஆந்த கிட்ட சொல்லி ஓன்னு அழுதுச்சான் இதை கேட்ட குட்டி ஆந்தை அடடா அவ்வளோதான நீ எவ்வளோ நல்லா காக்கா உன் கூட்டத்தை காப்பாத்தா உன் உயிரை பற்றி கவலைப்படாமே இங்கே வந்துட்ட பாரு இங்கே வந்ததும் பழிவாங்கிற குணத்தை ஒதுக்கி வச்சுட்டு அடைக்கலம் கொடுத்த எங்களுக்கு நன்றியோடு இருக்கணும்னு நினைக்கிற அல்லவா உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் கவலைப்படாத நீ அதோடு இல்லாமல் குட்டி அந்த இதை பற்றி தன்னோட கூட்டத்துக்கிட்ட போய் பேசிச்சான் அந்த காக்கா நினைச்சிருந்தா நம்ம எல்லாரையும் அழிச்சிருக்கலாம் நான் ஒன்னு கேக்குறேன் காக்காய்களோ பகல்ல வேட்டையாடுற பறவைகள் நம்மளோ ராத்திரி வேட்டையாடுற பறவைகள் நம்ம ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுக்கணும் சண்டை போட்டுக்காம சந்தோஷமா இருக்க முடியும் அல்லவா நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் காக்கா கூட்டத்துக்கிட்ட சண்டை போட கூடாது அப்படின்னு ஒரு உடன்படிக்க செஞ்சுக்கலாம் அப்படின்னு குட்டி அந்த சொல்ல குட்டி அந்த சொல்றது சரிதானு மத்த ஆந்தைங்களுக்கு தோண இந்த காக்காவையும் கூட்டிக்கிட்டு எல்லா ஆந்தையும் பறந்து போய் அந்த காக்கா ராஜா கூட பேசி ஒரு உடன்படிக்கைக்கு வந்துச்சு அதாவது காலையில் நீங்கள் இற தேட போங்க நாங்கள் உங்களை எதுவும் பண்ண மாட்டோம் ராத்திரி நாங்கள் இற தேட போகிறோம் நீங்கள் எங்களை எதுவும் பண்ணாதீங்க கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பறவை கூட்டமும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்துச்சா என்ன குழந்தைங்களா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிச்சா அடுத்த வாரம் இன்னொரு கதையோட சீக்கிரமா சந்திக்கலாம் அது வரைக்கும் நம்மளும் அந்த ஆந்தை கூட்டத்து மாதிரி சச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம்